வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் ஆற்காடு ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் கார்த்திகை அமாவாசை முன்னிட்டு ஆற்காடு அங்காளம்மனுக்கு ஆலயத்தில் மிக சிறப்பாக அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டு யாகம் நடத்தி பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தி ஆலயத்தில் வலம் வந்து அம்மன் அருளை பெற்றார்கள். அதன்பின் இரவு பதினோரு மணி மேல் அங்காள அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் ஆற்காடு, சென்னை, சேலம், கடலூர், விழுப்புரம், பாண்டி மற்றும் ஆலயத்தில் அருகாமையில் உள்ள ஊர்கள் ஆயந்தூர், கண்டாச்சிபுரம், காக்காக்குப்பம், மெய்யூர், சித்தலிங்கமடம், சுந்தரேசபுரம், வீரமடை, நாதன்காடு வெட்டி ஆகிய ப பகுதி பக்தர் கோடிகள் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்று மகிழ்ச்சியுடன் சென்றனர். ரெட் நியூஸ் தமிழ் செய்திக்காக துணை ஆசிரியர் விழுப்புரம் ஜோதிலிங்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीय।
என் பேர் செல்வி. நான் வீரமடை, எங்கள் ஊர் பக்கத்து ஊர் வீரமடை. நான் அந்த கோயிலுக்கு பதினாறு வருஷம் இந்த கோயிலில் வந்து இருந்தவ. ஆனால் நான் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு தான் அந்த அம்மாக்கிட்ட வந்தேன் நான். ஆனால் இன்றைக்கி பரவாயில்ல, நான் நல்லா தான் இருக்கிறேன் அந்த அம்மாட்ட. எங்கள் பசங்களுக்கும் நல்லா வழி வழி காட்டி விட்டாங்க அந்த அம்மா. எங்கள் ப ப பிள்ளைக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த அம்மாக்கிட்ட வந்து என் பிள்ளைகளுக்கும் கல்யாணம் ஆயிடுத்து. நானும் இந்த அம்மாவுக்கு எவ்வளோ தொண்டு செய்துட்டேன். அவங்க எப்படி எனக்கு செய்தாங்களோ அது மாதிரி நான் தொண்டு அவங்களுக்கு நல்லா நிறைய செய்துக்கிறேன். எனக்கு எந்த குறையும் கிடையாது அம்மா, நல்லா தான் இருக்கோம் நாங்கள்.
என் பேர் சக்கரவர்த்தி. இந்த அங்காளம்மன் நான் அடிக்கடி நான் வந்து என்னுடைய கோரிக்கை வச்சா நிறைவேறுது. அதனால் நிறைவேறதுனால அடிக்கடி வந்து அதுக்கு நான் வந்து வேண்டுதல் வச்சா அது எல்லாம் நிறைவேறுது. நான் அப்புறம் இங்கேருந்து சென்னை போயிட்டேன். மாதம் மாதம் நான் இந்த கோயிலுக்கு அமாவாசைக்கு வந்து என் கோரிக்கை நிறைவேறுனால வந்து போகிறேன். இந்த கோயில் நல்லா நம்ம நினைக்கிறது நடக்குது.